50,000 புஸ்தகத்தை நானே வாங்கிக்கிறேன், என்னை வச்சு வெளியிடுன்னு தான் நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில். ஒரு செட்டு புஸ்தகத்தை எடுத்து கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து வந்துடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவர் ஏற்கனவே 3000 கொடுத்து வாங்கிட்டாருன்னு சொன்னார். முன்னாள் IAS அதிகாரி என்கிற காரணத்திற்காக அழைக்கவில்லை, அல்லது முன்னாள் தலைமைச் செயலாளர் என்கிற காரணத்திற்காக அழைக்கவில்லை. நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், அதுக்காகத்தான் அவரை முடிவு பண்ணோம். அந்த யானைமலையை பாதுகாத்த பெருமை நம்முடைய இறை என்பவர்களுக்கு உண்டு. இந்த நிகழ்ச்சியில் காலையில் ஐயா இறை என்பவர்களை சந்திக்கிற பொழுது, நாங்கள் யாரும் பேசப்போவதில்லை, நீங்கள் தான் பேச வேண்டும், உரையாற்ற நாங்கள் வரவில்லை, உரை கேட்க வந்திருக்கிறோம் என்று காலையிலேயே சொல்லிவிட்டேன். பாலும் பழம் சினிமாவில் சொல்லுவாங்க, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று அவர் சிறப்பாக நிறைவுரையாற்ற இருக்கிறார். இந்த நூல் வெளியீட்டு விழாவை யாரை வைத்து வெளியிடுவது என்று இயக்குநர்கள், தலைவர், மேலாண்மை இயக்குனர், இயக்குனர் எல்லாம் கலந்து பேசுகிற பொழுது இறையன்பு அவர்களை அழைத்து அவரை வைத்து வெளியிடலாம் என்று எல்லோரும் ஒரு ஏகமனதான தீர்மானம், ஒரு மனதான தீர்மானம். ஏன்னா இப்போ எப்படி வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, 50,000 புஸ்தகத்தை நானே வாங்கிக்கிறேன், என்னை வச்சு வெளியிடுன்னு தான் நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில். ஒரு நிறுவனம், ஒரு பதிப்பகம் நூலை வெளியிட்டால் 50,000 புத்தகத்தை மொத்தமாக நானே வாங்கிக் கொள்கிறேன். ஆக நான் சொல்கிற அரசியலை பண்ணு என்றெல்லாம் அரசியல் நடைபெற்று கொண்டிருக்கிற காலம் இந்த காலம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இவர்களை அழைக்கலாம் என்று முடிவு செய்தோம். நம்ம மேலாண்மை இயக்குனர் சந்தானம் சொன்னார், உதவியாளர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டை கேட்டிருக்கோம், அநேகமாக நாளைக்கு பார்த்துடலாம், பார்க்கறது நேரம் பார்த்து தேதி கேட்டுடுறோம் என்று சொன்னார். நான் அவர்கிட்ட அவர் சொன்ன பொழுது சொன்னால், நாளைக்கு போகிற பொழுது ஒரு செட்டு புஸ்தகத்தை எடுத்து கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து வந்துடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவர் ஏற்கனவே 3000 கொடுத்து வாங்கிட்டாருன்னு சொன்னார்.
பொதுவாக புத்தகம் வெளியீட்டு விழா நடந்துச்சுன்னா அந்த புத்தகம் வெளியிடுகிறவர்களுக்கு ஒரு புத்தகம் கொடுப்போம், பெற்றுக்கொள்பவருக்கும் ஒரு புத்தகம் கொடுப்பது ஒரு மரபு. அதனால தான் ரெண்டாவது வெளியிடுறவங்க வாங்குறவங்க அதை படிச்சுட்டு வந்து அதை பற்றி பேசுவாங்க. நான் அதுக்காக தான் நீங்கள் கொண்டு ஒரு செட்டை கொடுத்து வந்துடுங்க, படிச்சுட்டு வந்துடுவாங்கிறதா சொன்னேன். இல்லைல்ல, அவர் ஏற்கனவே 3000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டார். நம்ம வெளியிட்டார் எப்படி வர்றாரு பாருங்க. 50,000 செட்டை வாங்கிக்கிறேன்னு இல்லை, இந்த செட்டை நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு வாங்கிட்டு வந்தவர் தான் அங்கே வந்திருக்கிறார். அவர் முன்னாள் தலைமைச் செயலாளர், நல்ல மிகச்சிறந்த எழுத்தாளர் என்று பல்வேறு முகங்கள் உண்டு, நிறைய சொல்லலாம். அவர் எங்கள் ஊரில் எங்கள் மாவட்டத்தில் சப் கலெக்டராக இருந்து பணியாற்றியிருக்கிறார். பல மாவட்டங்களில் ஆட்சித்தலைவராக இருந்து பணியாற்றியிருக்கிறார். பணியாற்றி தலைமைச் செயலாளராக இருந்து பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார். விரும்பி இருந்தால் தொடர்ந்து இருக்கலாம், இதுதான் உண்மை. விரும்பி இருந்தால் பல பேர் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அடுத்தாப்புல எனக்கு ஒன்று ஏதாச்சும் கொடுங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் சேவையை ஆற்றிட்டு போகிறேன்ட்டு. விரும்பலை. நான் போய் மாணவர்கள்ட்ட பேசினேன், எழுத போகிறேன், பேச போகிறேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், முடிஞ்சு போச்சுதுன்ட்டு சொல்லிட்டு வந்துட்டாப்புல. முன்னாள் IAS அதிகாரி என்கிற காரணத்திற்காக அழைக்கவில்லை, அல்லது முன்னாள் தலைமைச் செயலாளர் என்கிற காரணத்திற்காக அழைக்கவில்லை. நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், அதுக்காகத்தான் அவரை முடிவு பண்ணோம். நல்ல மனிதர் அப்படின்னா மற்றவங்களாம் நல்ல மனிதர் இல்லையா? நல்ல மனிதர்கள் குறைவு. தோன்றில் புகழோடு தோன்றுக. எத்தனை பேர் தோன்றியிருக்கிறாங்க? கொஞ்சம் பேர் தான் தோன்ற முடியும். பிறந்தவர்கள் இந்தியாவில் 140 கோடி பேர், 140 கோடி பேரும் தோன்றில் புகழோடு தோன்றியவர்களா இருக்க முடியாது. ஒரு சிலர் இறந்து போனால் ஐயோ போயிட்டாருங்கிறாங்க. சில பேர் இறந்த செய்தி கேட்டால் முடிஞ்சிச்சா, இன்னும் கொஞ்சம் முன்னாடியே முடிஞ்சிருக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு தானே இருக்கோம், வாழ்க்கையில் கேட்டுட்டு தானே இருக்கிறோம். நல்ல மனிதர், நேர்மையான அதிகாரி, மிக மிக நேர்மையாக பணியாற்றியவர். பணியாற்றுகிற காலத்தில் அவருடைய அணுகுமுறை அல்லது செயல்பாடு, உதவிகள் என்பது ஏழைகளின் பக்கம் உறுதியாக இருந்தது, சாதாரண மக்களின் பக்கம் உறுதியாக இருந்தது. குறிப்பாக அடித்தட்டு மக்கள், விவசாய தொழிலாளர்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சப் கலெக்டராக இருக்கிற பொழுது அங்கே வாழுகிற மக்களில் பெரும்பாலான மக்கள் விவசாய தொழிலாளர்கள். அவர்கள் இருக்கிற பிரச்சனை என்ன? குடியிருப்பு மனப்பட்டா, அவ்வளவுதான்.
ஏரோப்ளான் வந்து இறங்குகிற வீடு கேட்கல. அப்படியெல்லாம் வீடு இருக்குது நாட்டில். ஏரோப்ளான் வந்து இறங்குகிற வீடு இருக்கும். ஒரே வீட்டில் 600 பேர் பணியாற்றக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான உலகத்தின் அதிசயமாக போற்றப்படுற வீடெல்லாம் இருக்குது. அப்படிலாம் கேட்கல. ஒரு குடியிருக்கிறதுக்கு ஒரு பட்டா வேணுங்க, புறம்போக்கில் இருக்கிறேன், அதை வகை மாற்றம் செய்து பட்டா கொடுங்க, இந்த கோரிக்கை மட்டும் தான் அவற்றை அதிகபட்சமாக வந்திருக்கும். இப்படி இதற்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய கண்டவர் என்கிற முறையில் எந்த மனிதரும் ஒரு படித்தவரா படிக்காதவரா, பணக்காரரா ஏழையா என்று பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக பாவித்து சமமாக மதித்து அங்கீகரித்து அவர்கள் சொல்லுவதை காது கொடுத்து கேட்டு அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். காளிதாஸ் கொண்டாந்து ஒரு சிட்டு கொடுக்குறார், ஒரு சின்ன சிட்டு. மதுரைக்கு அது முக்கியமான சிட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான சிட்டு தான் அது. நேற்று எல்லோரும் அந்த அரிப்பட்டி கிராமத்துக்கு போயிருந்தோம். அரிட்டாப்பட்டி. இந்த கனிம வளம் யாருக்கு சொந்தம்? ஒரு 10 கிராமத்தில் ஒரு 5000 ஏக்கர் நிலத்தில் இருக்கிற கனிம வளம் யாருக்கு சொந்தம்? நாட்டுக்கு சொந்தமாக, தனிப்பட்ட நபருக்கு சொந்தமாக? அந்த சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. சட்டசபை தீர்மானம்லாம் நிறைவேற்றிகிட்டு இருக்கு. இங்கே ஒத்தக்கடையில் யானை மேலே யானை படுத்திருக்கு. அதை பார்த்தா யானை படுத்திருக்கிறது மாதிரி தான் இருக்கும். ஒரு மலை, பிரம்மாண்டமான மலை. மதுரையில் பல அடையாளங்கள் இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிறது. அதுபோல் இன்னும் வேறு பல தமிழ்ச்சங்கம் அடையாளம் இருக்கிறது. வேறு பல அடையாளங்கள் இருக்கிறது. அந்த அடையாளங்களில் ஒரு அடையாளம் யானைமலை என்கிற அடையாளம். அது பல ஆண்டுகளுக்கு முன்பு, பல பத்தாண்டுகளுக்கு முன்பு அது காணாமல் போவதற்குள்ள அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சூழலில் இங்கே காளிதாஸ் ஒடியாந்து ஒடியாந்துட்டு இருக்கார் பாருங்க. அவர் அந்த மலை மேலே ஒரு 50-60 பேரை யானை மேலே எப்படி ஏறினாங்கன்னு தெரியாது, ஏறி உட்காந்துக்கிட்டு கீழே இறங்க மாட்டோம், சாப்பிடவும் மாட்டோம் என்று சொல்லி ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. அந்த யானை மலையை பாதுகாத்த பெருமை நம்முடைய இறை என்பவர்களுக்கு உண்டு. இல்லைன்னா அது இருக்கிற இடம் தெரியாமல் போயிருக்கும், சம திடலாக அது மாறி இருக்கும். இப்படி பல்வேறு விதமான சிறப்புகள் உண்டு. அதனால தான் அவரை நாம் இங்கே அழைத்திருக்கிறோம். அவரும் வருகின்றிருக்கிறார். அதே மாதிரி இங்கே நான் பல பேரை குறிப்பிட்டது வரதராஜன், அவர் என்ன இயக்கம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இது ஒரு இயக்கம் சார்ந்த கூட்டம் அல்ல.
நியூ செஞ்சுரி புத்தகம் நிறுவனம் என்பது ஒரு பொதுவான நிறுவனம். யாருக்கு சொந்தம்? ஸ்டாலின் சொன்னார், யாருக்கு சொந்தம் என்பது உலகறிந்தது. அது ஒன்றும் பெரிய ரகசியம் கிடையாது. அது எனக்கு சொந்தமானது, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அது வேறு. ஆனால் அது செயல்படுவது மக்களுக்காக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அது மாதிரி இங்கே வந்திருக்கிறவங்க பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். கட்சிகள்லாம் அதில் கிடையாது, வித்தியாசம், கட்சி வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். வரதராஜன் பெயரை இங்கே குறிப்பிட்டு நான் சொல்வதற்கு காரணம், இந்த நிறுவனத்திற்கு பேர் உதவியாக இருந்து வருபவர். அதே மாதிரி இங்கே நாராயணசாமி முன்வரிசையில் உட்கார்ந்திருக்கார். தமிழில் இன்னும் ஆங்கிலத்திலும் கூட இருக்கலாம். ஆகச்சிறந்த புத்தகங்கள் அத்தனையும் எங்கே அடைக்கலம் என்று சொன்னால் அவருடைய வீட்டில் இருக்கிற நூலகம். நாங்கள் போய் புத்தகம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சமயத்தை திருடிட்டு வந்துருமான்னு கூட யோசனை பண்ணுவது உண்டு தெரியாமல். ஆனால் அவர் ரொம்ப விழிப்பாகவே இருக்கார், இது இதுன்னு காமிச்சிட்ருக்கார். அவர் ஒரு மிகச்சிறந்த லைப்ரரி, ஆகச்சிறந்த புத்தகங்கள், கண்ட குப்பையெல்லாம் வாங்கி வைக்கல, ஆகச்சிறந்த புத்தகங்கள் அனைத்தையும் வாங்கி வைக்கக்கூடியவர். அதனால தான் அவர் பேரெல்லாம் குறிப்பிட்டேன். அதே மாதிரி நெல்லை முத்து, மற்றபடி நம்முடைய ஜெகதீசன், நம்முடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், இப்படி பலர் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுடைய பேர் ஆதரவோடு தான் NCBH நிறுவனம் ஒரு பலம் பொருந்திய நிறுவனமாக அது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. பொதுவாக எந்த நிறுவனமாக இருந்தாலும் ஓஹோ என்று இருப்பதும் உண்டு, சோதனை என்று வருவதும் உண்டு. அது வணிகமாக இருக்கலாம், மற்றதாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். இப்படி சோதனைகள் வருவதுண்டு. அந்த சோதனைகள் வருகிற பொழுது அந்த சோதனையிலிருந்து மீள்வது அதற்கு ஒரு பெரிய போராட்டம் நடைபெற வேண்டும். அப்படியான சோதனைகள் NCBHக்கும் வந்தது. வந்த பொழுது அப்பொழுது தலைமைச் செயலராக பணியாற்றி கொண்டிருந்தார் நம்முடைய இறையன்பு அவர்கள். அவரை சென்று சந்தித்தோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க நான் கேட்க முடியல, சொல்ல முடியல. ஆனால் NCBH பக்கம் உறுதியாக இருந்தார், மிக உறுதியாக இருந்தார். அந்த நிறுவனத்தின் பெருமைகளை எல்லாம் எடுத்து சொன்னார். நான் எந்த அரசியலையும் இங்கே நான் பேச விரும்பவில்லை, இது அரசியல் நிகழ்ச்சி அல்ல. தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கடுமையான பிரச்சனை ஒன்று வந்தது. அனைவரையும் பாதிக்கக்கூடிய பிரச்சனை அது, ஒரு பொதுவான பிரச்சனை, கடும் நெருக்கடியான பிரச்சனை. அந்த பிரச்சனை பிறகு வந்த ஒரு வார காலத்திலேயே அது திரும்பி போய்விட்டது. புயல் திரும்பி போகிறது மாதிரி அது திரும்பி போயிடுச்சுது. அதுக்கு இறையன்பு சொன்ன விளக்கம் என்னவென்று சொன்னால், வந்த வேகத்தில் இது திரும்புகிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் NCBH நிறுவனம் என்று சொன்னார்.
தமிழ்நாட்டு தொழிலாளர்களிடத்திலே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திய பங்கு, மிகப்பெரிய பங்கை அளித்தது NCBH நிறுவனம். அந்த புத்தகங்கள் தான் தொழிலாளர் மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியது. அதனால தான் அது வந்த வேகத்திலேயே திரும்பி செல்கிறது என்று சொன்னார். எந்த பிரச்சனை என்று நான் சொல்ல விரும்பவில்லை. இதுபோன்று பல விஷயங்களை, செய்திகளை இங்கே நாம் சொல்லலாம். அந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து அதனால் என்னவெல்லாம் முடியுமோ நல்ல இலக்கியங்களை, முற்போக்கான இலக்கியங்களை எல்லாம் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. சென்னையிலே 2 புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. மிகச்சிறப்பான விழா. இதை காட்டிலும் பன்மடங்கு பெரிய விழா, கூட்டம் அதிகம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே அந்த நிகழ்ச்சியிலெல்லாம் கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்ச்சியில் பேசப்பட்டது அனைத்தும் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் அது வெளியிட்ட தாய் என்கிற அந்த நாவல், அதைத்தான் திரும்ப திரும்ப எல்லோரும் பேச வேண்டிய நிலை, அப்படி பேசினார்கள். இப்பொழுது லெனின் தொகுப்பு நூல்கள் 12 வந்திருக்கிறது. இங்கே ராமசாமி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஏற்கனவே வெளியிடப்பட்டது தான். ஆனாலும் அதிலிருந்து இன்றைய நிலைக்கு ஏற்ப, இன்றைக்கு வாசகர்கள் படிப்பதற்கு ஏற்ப அது திருத்தி அமைக்கப்பட்டு சிறப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர் நம்ம ஐயா அவர்களே மிகச்சிறப்பாக தயாரித்திருக்கிறார்கள். அதனுடைய பைண்டிங் மற்றதெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று பாராட்டி சொன்னார்கள். அநேகமாக இதை வாங்கியவர்கள் அத்தனை பேருமே இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள், நல்ல முறையில் தயாரித்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே அம்பேத்கருடைய தொகுப்பு நூல்கள் 37 தொகுதிகளை NCBH நிறுவனம்தான் தமிழில் வெளியிட்டிருக்கிறது. வேறு எந்த நிறுவனமும் வெளியிட்டது கிடையாது. 37 தொகுதிகளை வெளியிட்டிருக்கு. தற்பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ் வளர்ச்சி துறையின் சார்பாக அம்பேத்கருடைய நூல்கள் 20 நூல்களை, 20 தொகுப்புகளை இப்பொழுது கொண்டு வர முடிவு செய்து அந்த தொகுப்புகள் அனைத்தையும் NCBH நிறுவனம்தான் வெளியிட இருக்கிறது. ஆக அம்பேத்கர் நூலாகட்டும், மார்க்ஸ் நூலாகட்டும், லெனின் நூலாகட்டும், இப்படி அனைத்து நூல்களையும் வெளியிட்டு தமிழக மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்ச்சியின் மூலமாகத்தான் மாற்றம் ஏற்படும். தந்தை பெரியார் வாழ்நாள் முழுவதும் அவர் நடத்திய பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் எதுவாக இருந்தாலும் எதற்காக நடத்தினார்னா விழிப்புணர்ச்சி ஏற்பட, திரும்ப திரும்ப விழிப்புணர்ச்சி ஏற்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் மேற்கொண்டார். அதே போல புத்தகங்களின் மூலமாக சிறு புத்தகங்கள் வெளியிடப்படுகிறது. விஞ்ஞானிகளை பற்றி இங்கே ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அது சிறுநூல் இதில் தான் வெளிவருகிறது. 100 புத்தகங்கள் வெளிவருகிறது. ஏராளமான சிறுநூல்களை வெளியிட்டிருக்கு, குறைந்த விலையில் வெளியிட்டிருக்கிறது. இது போன்ற தொகுப்புகளையும் வெளியிட்டு கொண்டு இருக்கிறது. இப்படி தொடர்ந்து வர இருக்கிறது. கவிஞர் தமிழ் ஒளி ஒரு 40 வயசுக்குள்ள மிகப்பெரிய சாதனை படைத்த மகத்தான கவிஞன். ஆனால் மற்றவர்கள் வெளியில் தெரிந்தது போல் வெளியில் அவர் தெரியவில்லை, காலத்தின் கோளாறு அது. இப்பொழுது அவைகள் அனைத்தையும் தொகுத்து பேராசிரியர் வி. அரசு அவர்களை கொண்டு தொகுத்து அது விரைவில் வெளிவர இருக்கிறது. இப்படி பல நூல்கள் தொடர்ந்து வெளிவர இருக்கிறது என்பதை தெரிவித்து, இப்படி தொடர்ந்து வெளிவருவதற்கும் இது மேலும் மேலும் இந்த சேவையை விரிவாக்குவதற்கும் உங்களை போன்றவருடைய ஆதரவு இருக்கிற காரணத்தினால்தான் இவைகளையெல்லாம் செய்ய முடிகிறது. இந்த ஆதரவை நீங்கள் தொடர்ந்து வழங்க வேண்டும். அதற்காகத்தான் பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டேன். தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று நான் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு, இங்கே வரிசையாக வந்து நூல்களை எல்லாம் பெற்றுக்கொண்டார்கள். அதே போல் ஒவ்வொரு நூலும் வெளியிடுகிற பொழுது தரமான நூலைத்தான் NCBH நிறுவனம் வெளியிடும். அவ்வாறு வெளியிடுகிற பொழுது அனைவரும் அதற்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று மிகுந்த அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு, நம்ம நாட்டில் எது ஆட்சி மொழி என்று பேசப்பட்டு வருகிறது, எந்த மொழிக்கு முக்கியத்துவம் என்றெல்லாம் பேசப்பட்டு வருகிறது. லெனின் ஆட்சிக்கு வந்தவுடனே சொன்னார், அனைத்து மொழிகளுக்கும் சம வாய்ப்பு என்று சொன்னார். அதே போல் கல்வி, எல்லோருக்கும் அனைவருக்கும் கல்வி, கட்டணமில்லா கல்வி என்று ஒரு கோரிக்கை வைத்து போராட வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஆட்சிக்கு வந்தவுடனேயே அனைவருக்கும் கல்வி, விரும்புகிற கல்வி, அவரவர் தாய்மொழியில் கல்வி, இப்படி பல புரட்சிகரமான உலகத்திற்கே ஒரு முன்மாதிரியான திட்டங்கள் ஏராளமாட்டை செய்து நிரூபித்து நிலைநாட்டியிருக்கிறார். அத்தகைய மா மனிதர் ஒரு தவிர்க்க முடியாத மனிதராக இன்றைக்கு உலகில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கருத்துக்களை எல்லாம் திரட்டித்தான் 12 தொகுதிகளாக வெளிவந்திருக்கிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.